இங்கு வருகை புரிந்திருக்கும் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். உள்ளத்தில் நந்தலாலா. நெடுஞ்செழியனாக பிறந்து தவழ்ந்தீர், நந்தலாலாவாக பரிணமித்து வாழ்ந்தீர். இல்லத்திற்கு காணி நிலம் என பெயர் சூட்டி மகிழ்ந்தீர். பாரதியை மனதில் குடியமர்த்தி வலம் வந்தீர். என்றும் புன்னகை மாறாமல் எங்களை வழிநடத்தினீர். அன்பை கொட்டி கொடுத்தீர். அனைவருக்கும் ஆதரவு கரம் நீட்டினீர். சோலை குயிலெனும் இலக்கிய இதழை நடத்தினீர். புத்தக திருவிழாவை மிகச் சிறப்பாக நடத்தினீர். குழந்தைகள் மற்றும் இளைஞர்களின் புத்தக வாசிப்பை ஊக்கப்படுத்தினீர். தமிழ்நாட்டின் மூலை முடுக்கெல்லாம் பல்வகை கூட்டங்களில் பேசினீர். நீங்கள் ஏறாத மேடை இல்லை, உங்கள் கால்படாத ஊரும் இல்லை. உங்கள் பேச்சால் அனைவரையும் கட்டி போட்டீர். அன்புக்கு கட்டுப்பட்டவர் நீங்கள். தன்னை சாராமல் பிறர் நலம் சார்ந்தது வாழ்க்கை என்றீர். திருமணத்திற்கு முன் காதலை விட திருமணத்திற்கு பின்வரும் காதல் சிறப்பு என்றீர். அத்துடன் சாதியை மீறி காதல் திருமணம் செய்பவர்களை சிறந்த புரட்சியாளர் என்றீர். முற்போக்கு சிந்தனையுடன் வாழ்ந்தீர். ஈரோட்டு பெரியாரின் வழி நடந்தீர். புது புது எழுத்தாளர்களை ஊக்கப்படுத்தினீர். புது புது கவிஞர்களையும் உற்சாகப்படுத்தினீர். ஊரும் வரலாறு புத்தகத்தின் மூலம் திருச்சியை எங்கள் வீட்டிற்கு கொண்டு வந்தீர். இயல், இசை, நாடகம் என பன்முக ஆளுமையாக விளங்கினீர். பட்டிமன்றத்தின் மூலம் மக்களை சிந்திக்கச் செய்தீர். சிரிக்க மறந்த மக்களை சிரிக்கவும் வைத்தீர். உங்களின் நிழலில் வாழ்ந்த எங்களை விட்டுச் செல்ல எப்படி துணிந்தீர்? மனம் கனக்கிறது. திருச்சி என்றால் நந்தலாலா என்னும் அடையாளத்தை நாங்கள் எங்கே போய் தேடுவோம்? நீங்கள் இல்லாத ஆற்றாமையை, எங்கள் உள்ள சுமையை எங்கே போய் இறக்கி வைப்போம்? நீங்கள் இல்லாத கூட்டத்தை கனவிலும் நினைத்து பார்க்க முடியாதே. வந்தது தெரியும், போனது எங்கே என்று என்ன வைத்து எங்கே போனீர்? என் உள்ள குமுறல்களை எங்கே போய் சொல்வேன் தோழரே? நமது தோழமைகள் திக்கு தெரியாமல் தவிக்கின்றார்களே. நீங்கள் இல்லை என்பதை மனம் ஏற்க மறுக்கின்றது. இதெல்லாம் கனவாகி விடாதா என என் மனம் தவிக்கின்றது. குழந்தை உள்ளத்துடன் வலம் வந்தீர். எங்களை என்றும் வழி நடத்துவீர் என்ற இருமாப்புடன் இருந்தோம். இன்று புகழஞ்சலியா என் நந்தலாலாவிற்கா? நம்ப முடியவில்லை. உங்கள் எண்ணங்களையும் கொள்கைகளையும் நாங்கள் கடைபிடித்து செயல்படுத்துவோம். உங்கள் புகழ் ஓங்கச் செய்வோம். என்றும் அன்புடன் உங்கள் தோழர்கள். வணக்கம்.